ஹாய் மக்களை, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். பாருங்க, பிரியாணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் சாப்பிட்ற பிரியாணியை நான் ஒரே ந- எத்தனை நிமிஷத்தில் சாப்பிட்றேங்கிறதான் ஒரு ஒரு போட்டி. இதுமாரி யார் சாப்பிட்ருக்காங்கன்னு தெரியாது. நான் சாப்பிட்றேன். கண்டிப்பாக மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுவீங்க. என்னால் முடிஞ்ச வரை சாப்பிடுவேன். பாருங்கள், நல்லா பாருங்கள்.
பாருங்க
இந்த பிரியாணி செஞ்சது யார் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். பார்க்குறீங்களா? அப்படியே வாங்க, வாங்கம்மா, மூஞ்சா காட்டுங்க.
இங்கே பாருங்க
பாருங்க, யார் பாருங்கள், எங்கள் அம்மாவுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.
பாருங்க
பாருங்க, மூணு பேர் சாப்பிட்ற பிரியாணி நான் ஒரே ஆள் சாப்பிட போகிறேன்.
ஆ பாருங்க, சூப்பராக நல்லாயிருக்கும்.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
காரம்
ரெடியா? ரெடி, ஒன் டூ த்ரீ பாருங்கள்.
அதுமாரி நீங்களும் சாப்பிடுங்க. நன்றி. நல்லா இருக்கப்பா?
சூப்பராக இருக்குமா
ஆ சாப்பிடு.
பாருங்கள், அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். இதேமாரி நீங்களும் நல்லா காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக செஞ்சு பிள்ளைகளுக்கு நல்லா கரெக்டாக கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
உத வாங்க போகிற ஏன்? ஆ, அடி வாங்க ஒரு பாரு. ஏன் அப்பா?
வயசான பாட்டி உக்காந்துருக்கா, அவங்களும் கொடுங்க, அவங்களும் சாப்பிட்டு பார்க்கட்டும்.
இதெல்லாம் என்ன இது? நவுந்துக்க. இந்தா
என்ன அவங்க தான் வந்துட்டு
இந்தா வீடியோ எடுக்கிறேன் போட்டு தின்னுக்கிட்டு. இந்தா சொல்லு, இங்கே வந்து உட்காந்துட்டு நல்லா இருக்கு சா நல்லா
வாயா வாயா வேணுமா? பாரியா பாரியா, நம்ம சாப்பிடணும்.
அதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரிய போகுது? அங்கே போய் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருக்கு சூப்பராக இருக்குன்னு போய் சொல்லு.
ம் ம்.
இந்தா. ஆ.
சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. என்னால் முடிஞ்ச வரையும் நான் ஒண்டியாக தான் வீடியோ எடுத்துக்கிறேன். மறந்துடாமல் என்ன டைம் ஆச்சுன்னா நம்ம பார்க்கல. மூணு நாள் சாப்பிட வேண்டிய பிரியாணியை நான் ஒரு ஆள் சாப்பிட்ருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன வேணும், என்னென்ன கமெண்டில் என்ன சொல்லி பண்ண சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ பண்ணுறேன். மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. விவசாயி தான், இதை சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஆனால் இருந்தாலும் இப்போ இடையில ஒரு வீடியோ பார்த்துட்டு நான் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு சப்போர்ட்டு எனக்கு தேவை. மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.